Hello friends, அனைவருக்கும் மாலை வணக்கம். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலைல எழுந்ததே லேட்டு. என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரே யோசனையிலே இருந்ததுங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி இல்லைன்னா ஆப்பம், ஆப்பமாவுமே இருந்தது. ஆப்பம் எல்லாமே என்ன செய்யலான்னு ஒரு யோசனையிலே இருந்ததுனால கடைசியாக சீட்டு குலுக்கி போட்டு எடுத்த மாதிரி பூரி உருளைக்கிழங்கு மசாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ணியிருந்தேன். அதை சாப்பிட்டே 11, 11 ஆயிடுச்சுங்க. ஏன்னா குட்டீஸ்லாம் இருந்ததால் காலைல எழுந்ததும் லேட்டு, காலை சாப்பாடுமே பிரேக்ஃபாஸ்ட்டுமே லேட்டாக தாங்க சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வேறு நிறையா வாங்கினாக்க இன்னுமே நிறையா டைம் ஆகும் மதியம் சாப்பிட்றதுக்கு அப்படின்ட்டு சிம்பிளாக மீனும் சிக்கன் தான் எடுத்திருந்தேன். இதை செய்யவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்போல்லாம் அம்மா அப்பாலாம் நம்மளை விட்டுட்டு தான் கடைக்கெலாம் போவாங்க. வெளியில் கடைக்கு போகிறதோ இல்லை நம்மளை ட்ரெஸ் எடுக்கிறது எதுவாக இருந்தாலும் நம்ம வயசு அப்போ இருக்கிறப்பெல்லாம் அம்மா என்ன வாங்கிட்டு வந்து தராங்களோ அம்மா அப்பா அது மட்டும்தான் நம்ம வாங்கிக்குவோம். நம்மளாக போயெல்லாம் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணதே இல்லைங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு வெளியில் போகிறது அப்படின்றதுமே வந்து நமக்கெல்லாம் அப்படிலாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சதே கிடையாது. இப்போ வந்து பசங்க தான் போய் ட்ரெஸ் எடுக்கணும், செலக்ட் பண்ணி நான் தான் எடுப்பேன் அப்படின்றது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு இது வந்திருக்கு பாருங்கள். அவங்க போயிட்டு அங்கே ட்ரெஸ்ஸு சரியாக இருக்குதா அப்படின்னு போட்டு பார்க்குற அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து நிறையாவே முன்னேறி இருக்குது. நமக்கெல்லாம் அப்போல்லாம் அப்படி இல்லை. ட்ரெஸ்ஸு எடுத்து வந்து ஸ்டிச் பண்ணி போட்டோம் நம்ம வயசுலாம். இப்போல்லாம் வந்து அழகாக போகிறாங்க, பார்க்குறாங்க, அவங்களோட அளவுக்கு போட்டு பார்த்து சூப்பராக வந்து எடுத்துன்னு வந்துடுறாங்க. எந்த ஒரு ஆல்ட்ரேஷன் எதுவுமே கிடையாது. ஒரு ஃபங்க்ஷன், ஒரு நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா கூட அவங்க வந்து கவலையே பட வேணாம். அப்படியே நைட்டு போனாங்களா, பார்த்தாங்களா, எடுத்தாங்களா, அழகாக ஃபிட்டிங்காக சூப்பராக போட்டுன்னு வந்துடுறாங்க. நம்ம காலத்திலலாம் இப்படி ஒரு வசதி வாய்ப்பு எதுவுமே இல்லைங்க. அதேமாதிரி இப்போ இருக்கிற அம்மாக்களும் பிள்ளைங்களோட சேர்ந்து வெளியில் போகிறதுக்கு ரொம்பவே வந்து முக்கியத்துவம் தராங்க. அப்போல்லாம் நம்ம தீபாவளி பொங்கல் அப்படின்னா தான் வெளிலலாம் நம்மளை கூப்பிட்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தேட்டருக்கு படம் பார்த்துட்டுலாம் வந்திருக்கோம் நாங்கள். சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 2-3 படம் ஒரே நாளில் பார்த்துட்டு வந்திருக்கோங்க. அப்படிலாம் கூட அப்போல்லாம் இருந்தது. இப்போ வந்து வாரம் ஒரு தடவை எங்கேயாவது நினச்சா டக்குன்னு வெளில போகலாமா அப்படின்ற மாதிரி தான் ஆகிடுது. அதேமாதிரி அம்மாக்களும் இப்போ எல்லாருமே ஓரளவு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க வீட்டிலே இருக்காங்க. அவங்களுக்கும் போர் அடிக்குது. அதனால் பசங்களோட சேர்ந்து அவங்களுமே ஜாலியாக போயிட்டு வாரம் ஒரு தடவை என்ஜாய் பண்ணிட்டு வராங்கங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களோட நம்ம போகிறதும் ஒரு ஹாப்பியாக தான் இருக்குது. நிறையா அவங்க வெளில ஃப்ரெண்ட்ஸு கூட வேறு ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் தனியாக போகாமல் நம்மளே போனோம்னா ஒரு ஃப்ரெண்டாக அவங்க கூட நமக்கும் ஒரு பயம் இல்லாமல் இருக்கலாம். வெளில போயிருக்காங்க பசங்க எப்போ வருவாங்கன்னு இல்லாமல். அதே சமயம் அவங்களுக்கும் ஒரு ஜாலியாக இருக்கும், நம்ம அம்மா கூட நம்ம போனோம் அப்படின்றது.
அந்த மாதிரி நிறைய அம்மாக்கள் வந்து இப்போ வந்து என்ஜாய் பண்ணுறாங்கங்க. பாறை மீன் வாங்கின்னு வந்து பாறை மீன் குழம்பும் வறுவலும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கிரேவி பண்ணிட்டேங்க. சிக்கனில் சிக்கன் கிரேவி மாதிரியும் வச்சாச்சு. ரொம்ப வறுவல் மாதிரி வேணால் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுனால கிரேவி மாதிரியே பண்ணிட்டேன். டிமார்ட்லேருந்து வாங்கின்னு வந்த பொருளுமே கொஞ்சம் அப்படியே இருந்ததுங்க. அதுலேயுமே கொஞ்சம் மசாலாலாம் ரெடி பண்ணி கொட்டணும் அப்படின்றது இன்றைக்கி முடிச்சிடணும் அந்த வேலையை அப்படின்ற மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். முடியுமா என்னான்றது தெரியல. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி வைக்கணும். இந்த வருஷம் டிசம்பர் பூ நமக்கு கிடைக்கவே இல்லையே, ஒரு நாள் கூட நம்ம வச்சு ஆசை கூட வைக்கலையே அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து அம்மா வந்து வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. நம்ம காலையிலே கடைக்கு வெளியிலலாம் போனால் தான் கடை தெருவுக்கு அந்த பூ கிடைக்கும். நான் நம்ம வீட்டில் வேலை முடிய 10, 11 ஆகிடுங்க. அதுக்கப்புறம் நான் வெளில போயிட்டு வாங்கின்னு வர்றதுன்றது அவ்வளோ வந்து ஒரு சாத்தியம் இல்லை. இப்போ இந்த வருஷத்துக்கு அம்மா வந்து எனக்கு வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஆசைக்கு ஒரு நாள் வச்சா போதும் அந்த பூவு. ரொம்பலாம் நான் வந்து விரும்பி வைக்க மாட்டேன். ஆசைக்கு அந்த டிசம்பர் பூ அப்படின்னு வருஷத்தில் ஒரு நாள் வச்சா போதுங்க நம்மளுக்கு. எங்கள் வீட்டிலே டிசம்பர் செடியே இருந்ததுங்க. நிறையாவே பூ பூக்கும். அந்த பூ வந்து டெய்லியுமே அம்மா வந்து கொடுத்து விட்ருவாங்க எப்படியாவது. இந்த வருஷம் வந்து செடியெலாம் இல்லை, எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டாங்க. அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணுறதால செடி டிசம்பர் பூ செடி இல்லை வீட்டில். அதுக்கப்புறம் எங்கே வாங்கி கொடுத்து அனுப்புனாங்கன்னு தெரியல. ஆனால் ஆசைக்கு ஒரு நாள் வச்சுக்கிறதுக்கு டிசம்பர் பூ நம்ம கிடச்சிது அப்படின்ட்டு ஒரு சந்தோஷமாக ஆயிடுத்து. சூப்பராக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.